மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைய ஒரு வாரம் உள்ள நிலையில் மீன்பிடிக்கச் செல்ல வலைகளை தயார் செய்யும் பணியில் தொழிலாளர்கள் தீவிரமாக ராமேஸ்வரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 15 வரை 61 நாட்கள் விசைப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடைக்காலம் முடிவடைய ஒரு வாரம் மட்டுமே உள்ளது. இந்த நிலையில் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் 600க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் உள்ளது. இதில் பெரும்பாலான விசைப்படகுகள் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விசைப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்ல ஆயத்தமாகி வரும் நிலையில் மீன்பிடிக்கச் செல்ல தேவையான வலைகளை தயார் செய்யும் பணியில் தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதில் புதிய வலைகள் மற்றும் ஏற்கனவே பயன்படுத்திய வலைகளை மறுசீரமைப்பு உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தடைக்காலம் நிறைவடைந்து மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்களுக்கு இலங்கை கடற்படையினர் அச்சுறுத்தல் இன்றி மீன்பிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.